திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருநின்றூர் லட்சுமிபுரீஸ்வரர் மூலவர். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி போகக்கூடிய வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஆலயம். வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவாலயம். பாடல் பெற்ற சிவாலயம். மகாலட்சுமி தேவி பூஜித்த ஸ்தலம். மகாலட்சுமி தேவி திருமாலோட மார்பிளை நிலைச்சிருக்க வேண்டி இங்குள்ள இறைவனாரை பூஜித்து தபஸ் பண்ணி வரம் பெறுறாங்க. அப்படிப்பட்ட ஸ்தலம். இந்த தலத்துக்கு வந்தால் நமக்கு செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது. அதுபோல் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலம். அனுச நட்சத்திரக்காரர்களுடைய திருமண தடை நீங்கிவிடும். புத்திர பாக்கியம் இல்லைன்னா புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா அந்த சண்டை சச்சரவு நிவர்த்தி ஆகிடும், சரியாக போயிடும். அப்படிப்பட்ட சிவாலயம் அனுச நட்சத்திரக்காரருக்கு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயத்தோட புராண வரலாறு பார்த்தீங்கன்னா, அப்போதைக்கு அந்த தேசத்தாண்ட ராஜா ஒவ்வொரு நாளும் நாள் தவறாது சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசிச்சுட்டு இவ்வழியாக வர்றது வழக்கமாக கொண்டிருக்க. இவ்வழியாக அது மாதிரி வரும்போது அப்போதைக்கு இந்த லட்சுமிபுரீஸ்வரர் இந்த ஆலயமாக இருந்த பகுதி காடாக இருக்குது. அப்படிப்பட்ட பகுதி வரும்போது ஒவ்வொரு நாளும் நாள் தவறாத அரண்மனை காவலர்கள் இரவுல பிடித்திருக்கக்கூடிய தீவட்டி அணைஞ்சு போட்டு இந்த இடத்துக்கு வந்தோடனே ராஜாவை வழக்கமாக பார்த்துக்கிட்டே இருக்கார். இங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறார், இரவு அங்கேயே தங்க முடிவு பண்ணுறார். எல்லாம் பயப்படுறாங்க காவலர்கள் சில பேரெல்லாம். இப்போ பயப்படக்கூடிய சில பேரையும் காவலர்களையும் அரண்மனைக்கு அனுப்பிவிட்டு தான் கூட இருக்கக்கூடிய ஒரு சிலரை மட்டும் வச்சுக்கிட்டு அங்கேயே இரவு தங்கி போடுறார். விடிஞ்சோன்னு இங்கே என்ன நிகழ்வு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதுபோல் விடிஞ்சிடுது. பொழுது விடிஞ்ச கையோட இவர் என்ன பண்ணுறார், யாரான்னு வராங்களான்னு பார்க்குற ஒரு மாடு மேய்க்கிறவன் மாடுகளோட வரேன். அவங்ககிட்ட போய் ராஜா விசாரிக்கிறார், இங்கே ஏதேனும் அதிசயம் பார்க்குறியா, ஏதேனும் நிகழ்வு நடக்குதா அப்படின்னு. இந்த மாடு மேய்க்கிறவன் சொல்கிறான், ராஜா ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விண்ணோலத்திலிருந்து ஒரு பசு வருது. அந்த பசு அதோ தெரிஞ்சு அந்த புதற்காட்டுக்குள்ளே போகுது. கொஞ்ச நேரத்துக்குலாம் மறுபடியும் விண்ணுக்கே பறந்து போயிடுது அப்படின்னு. ராஜா நம்ப மாட்டார், என்னடா அது பொய் சொல்றியா, பசுவாவது வரதாவது புதற்குள்ளே போறதாவது அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறான் மாடு மேய்க்கிறவன், ராஜா சற்று பொறுத்துரு, அந்த பசு வரக்கூடிய நேரமும் வந்துட்டு நான் சொன்னது போல் நடக்குதா இல்லையா பாரு அப்படிங்கிறான் இந்த மாடு மேய்க்கிறோம். அதுபோல் ராஜாவும் அந்த மாடு மேய்க்கிறோம் மரத்துக்கு பின்னால் நிற்கிறாங்க. விண்ணோலத்திலிருந்து மாடு மேய்க்கிறோம் சொன்னது போலவே பசு வருது. அவன் சொன்னது போலவே புதற்காட்டுக்குள்ளே போகுது. கொஞ்ச நேரத்துக்குலாம் மறுபடியும் விண்ணோலத்தில் பறந்து போயிடுது. ராஜாவுக்கு இதை பார்த்து ஆச்சரியமாக போயிடுது, உடம்பெல்லாம் சிலுத்து போயிடுது. சரி, அந்த பசு இறங்கின இடத்த போய் பார்க்குறேன், அங்கே பால் சுரிஞ்சிட்டு போன தடயம் தெரியுது. இப்போ ஆட்களை கொண்டு தோண்டி பார்க்க செய்கிறான். சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தியாக கிடைக்கிது. தோண்டுதுனால தலையில் சிவலிங்க திருமேனி மேலே தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்துடுது, பீறிட்டுருது. ராஜா பயந்து போய் நடுங்கி போயிடுறான், சிவபாதகமாச்சே அப்படின்னு. இறைவனாற்ற பணிஞ்சு வேண்டான். இறைவனார் கருணாமூர்த்தி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன் சிவபெருமான், அண்டசராசனினுடைய கட்டவர்களில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களை எரித்தவர், அயனும் மாளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலிலும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் தயா குணங்களை உடையவர், தயாபரன், தாயினும் தயாபரன். அப்படிப்பட்ட இறைவனார் மன்னிச்சு புடுறார் ராஜாவை.
கருணாமூர்த்தி, அவருடைய கருணை கடலிலும் பெரியது. இப்போ ராஜா என்ன பண்ணுறான், அங்கேயே சிவாலயம் எழுப்பி போடுறான். ரொம்ப முக்கியமான சிவாலயம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூலவர் லட்சுமிபுரீஸ்வரர், தாயார் உலகநாயகி. காலை, நண்பகல், மாலை ஆகிய 3 வேளைகளை அகத்திய மாமுனிவர் இந்த பரமனை பூஜித்து பொதிகை மலையில வாழும் பேறு பெற்றதாக ஐதீகம். திருமால், பிரம்மதேவர் சில மந்திரங்களாய் இத்தல இறைவனை வாழ்த்தி பல வரங்களை பெற்றுள்ளதாக வரலாறு. இதுக்கு சான்று பார்த்தீங்கன்னா சுந்தரோடைய தேவார பாடலில் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சமுக தீபாராதனை லட்சுமிபுரீஸ்வரருக்கு.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராய பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. தேவியே நமः. திவ்யமங்களானந்த பஞ்சமுகாதிதீபம் சமர்ப்பயாமி.
இத்தல இறைவனை பற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் தலா ஒரு பதிகமும் சுந்தரமூர்த்தி நாயனார் 2 பதிகமும் பாடியுள்ளார். பட்டினத்தார் வழிபட்ட சிவாலயம். ஜமதக்கினின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பரசுராமரோட தகப்பனை தன்னுடைய மனைவியை கொன்ற பாவத்தை தீர்க்க இவ்வாலயத்திலுள்ள இறைவனை பூஜித்து பாவத்தை தீர்த்துக்கிறார். அப்படிப்பட்ட சிவாலயம். திருச்சிற்றம்பலம். தஞ்சையிலிருந்து வடிவேல்.